Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அருமையான குடும்ப நாவல்கள், கிரைம் நாவல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. நல்ல நல்ல சிறுகதைகள் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அதெல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு. அதே மாதிரி இந்த கதையை கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை கணேஷ்-வசந்த் துப்பறியும் sujatha அவர்களின் மெரினா, ஒரு கிரைம் த்ரில்லர் குறுநாவல். அதுதான் பகுதிகளாக கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி இரண்டு, அத்தியாயம் நான்கு. இன்ஸ்பெக்டரை வழி அனுப்பி வைத்துவிட்டு குமாரசாமி அவரிடம் வந்தான். லஞ்சம் கேட்கறாங்க. எத்தனை? விசாரிக்கலைங்க. கோடு காட்டினாரு. சர்க்கிள், ஏசி, டிசி எல்லோருக்கும் போகுதான். எத்தனைன்னு சொல்லல. கொடுத்து தொலைச்சிடலாமே. அவசரப்பட வேண்டாங்க. லஞ்சம் கொடுக்கறப்ப முதல்ல இதுதாங்க, சரியான பார்ட்டிக்கு போகுதா, காரியம் நடக்குமா, இந்த ரெண்டையும் முதல்ல விசாரிச்சுட்டு அப்புறம் ரொக்கம் எவ்வளவுன்னு கேட்டு. குமாரசாமி, நீங்க என்ன செய்வீங்களோ, இந்த விவகாரம் வீதிக்கு வராம பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. செய்தரலாங்க என்று குமாரசாமி அவரிடம் பேங்க் சலான்களில் கையெழுத்து வாங்கி கொண்டு சென்றார். தாரிணி திலீப்பின் படுக்கை அறையிலிருந்து வந்தாள். நல்ல ஜொரங்க அவனுக்கு என்றாள். ரெண்டு நாள் கிடக்கட்டும் என்றார் கோபத்துடன் ராமச்சந்திரன். போலீஸ்காரன் என்ன சொல்றான்? என்னவோ சொல்லிட்டு போறான். குமாரசாமி தான் பேசியிருக்கான். அது அனாதை பணம் தானே? விஷயம் அத்தனை சுலபம் இல்ல தாரிணி. என்ன சொல்றீங்க? உன் பையன் அடிச்ச அடியில செத்துட்டான் போல இருக்கவன். ஐயோ என்று அவள் தலைப்பால் வாயை பொத்திக் கொண்டாள். பிக்கி டோஜாவை கட்டி கொண்டு வெளியே வந்தாள். அம்மா, நான் இன்னைக்கு செராமிக் பேட்டரி கிளாஸுக்கு போகணும், பணம் கொடு. எல்லா கிளாஸும் பந்து ஒரு வாரம் வீட்டுல கெட என்றாள் அம்மா. உடனே அப்பாவும் அதை ஆமோதிக்க, நான் என்னப்பா செஞ்சேன், நான் எதுக்கு வீட்டுல கிடக்கணும்? வீடு பூரா போலீஸ் ஒலாத்துது. திலீப் அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்பா. எப்படி தெரியும் உனக்கு? என் அண்ணனை எனக்கு தெரியும் உங்களை விட என்றாள் அவள். உள்ள போய் எப்படி இருக்கான்னு கொஞ்சம் விசாரிச்சுட்டு தான் வாங்கலேன். உங்க பையன் தானே, பாவம் பயத்துல ஜுரம் வந்துருச்சு. எனக்கு கூட ஃபீவரிஷா தான் இருக்கு, உப்பு போட்டு கொப்பளிக்கணும். அறைக்குள் சென்றார். திலீப் சவுண்ட் சிஸ்டத்தில் இரைச்சலாக கேட்டுக்கொண்டிருந்தான். படங்கள் நிறைந்த பத்திரிகையை மார்புக்கு மேல் பிடித்து கொண்டு கால் மேல் கால் போட்டுக் கொண்டிருந்தான். அருகே ஆஸ்திரேயை அப்பாவை பார்த்ததும் படுக்கைக்கு அடியில் செலுத்தினான். அறை முழுவதும் சிகரெட்டு புகை மணம் பரவி இருந்தது.
ராமச்சந்திரன் திலீப்பை ஒரு முறை பார்த்தார். உலக அளவு ஆத்திரம் வந்தது அவருக்கு. ஹாய் டேட் என்றான். நீ செஞ்ச காரியம் விபரீதமாயிருச்சுரா. அவன் என்ன ஆச்சு என்று அக்கறை காட்டவில்லை. ஒரு கணம் அவனை அந்த இடத்திலேயே மண்டையில் ஒரு போடு போட்டு இரண்டாய் பிளந்து விட வேண்டும் போல தோன்றியது. ஒரே போடு, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. உன்னை பெங்களூருக்கு அனுப்ப தீர்மானம் பண்ணிட்டேன்டா. ஃபார் what என்றான். வனசங்கரி தபோவனம் ஸ்கூல்ல உன்னை சேர்க்கறதுக்கு. I am not going என்றான் விரோதமாக. நீ போக தான் போற, போகணும் அவ்வளவுதான். I am not going. இது என்ன புதுசா இருக்கு? அம்மாவை கூப்பிடுங்க. அம்மா சொன்னாங்க எங்கேயும் அனுப்ப மாட்டோம், வீட்லயே இருக்கலான்னு. எக்மோர் ஸ்கூலை விட்டு மாத்துறது இல்லைன்னு சொன்னாங்களே. பாரு திலீப், இந்த வீட்டுல தீர்மானங்க செய்யறதெல்லாம் அம்மா இல்ல, அப்பா, அதாவது நானு. அண்டர்ஸ்டாண்ட்? பா, நான் எதுக்கு போகணும்? எதுக்காகவா கேக்குறியே, வெக்கமா இல்ல? பீச்சில் போய் கஞ்சா அடிச்சுட்டு யாரையும் அடிச்சு போட்டுட்டு வீடு முழுக்க இப்ப போலீஸ்காரங்க இருக்காங்க. நான் எதுவும் ட்ரக்ஸ் எடுத்துக்கலப்பா. அவங்க தான் முரளின்னு நினைச்சு அவன் பின்னால போனோம். அது முரளி இல்ல. எங்களை பார்த்ததும் கண்டபடி எங்களை, அதுவும் என்ன தாக்கிட்டான். நல்லா அடிச்சிட்டேன். அதனால தற்காப்புக்காக ஒரு வீசு வீசுன, அடிபட்டு விழுந்துட்டான். செத்து போயிட்டான்டா, தெரியுமில்ல? யாரு? நோவே, அப்படிப்பட்ட அடி இல்ல அது. கையால் அடிச்சியா? இல்ல டேடி, டயர் லீவரால. டயர் லீவராலயா? ஒரு ஆளை கொல்லலாம் தெரியுமா அதால? டேடி, ஆனா அவன் சாகல. எப்படிடா சொல்ற? எனக்கு தெரியும், கொல்லல, அடி சரியா படல அவன் மேல. முட்டா பயல. அறைக்கு வெளியே எட்டி பார்த்து, குமாரசாமி அந்த பேப்பரை கொண்டா. குமாரசாமி அந்த கேள்வியை எதிர்பார்த்தவன் போல் செய்தித்தாளை கொண்டு வந்து கொடுத்தான். படி என்று அதன் முக்கிய பக்கத்தை மடித்து அவன் கண் முன்னால் துருத்தினார். திலீப் அதை படித்துவிட்டு முகம் வெளிரி போய், நோ, இது நான் செஞ்சதில்ல, வேற யாரோ. அவனுக்கு சிகரெட் பிடிக்க தேவையாய் இருந்தது. கை விரல்கள் உதறின. சொல்லு மகனே, நான் பெத்த பிள்ளையே, என்னை என்ன பண்ண சொல்ற? இதை அறையின் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த தாரணி உள்ளே வந்து, என்ன பண்ணணும்னு அவனை கேட்டா அது உங்க பொறுப்பு இல்லையா? எது? உங்க மகனை இந்த ஆபத்திலிருந்து காப்பாத்துறது? இது அவனா செஞ்சுட்ட விபரீதம். அவன் சகாக்கள் சரியில்லைன்னு நான் சொன்னப்பெல்லாம் சப்போர்ட்டுக்கு வந்தல்ல, இப்ப கடந்து மருகுங்க தாயும் புள்ளையும். அவன் ஜெயிலுக்கு போகட்டும், அப்பதான் அவனுக்கு புத்தி வரும். அப்படி லேசில விட முடியுமாங்க? பாரு, என்னால சப் இன்ஸ்பெக்டர் பின்னால எல்லாம் சூட்கேஸ வச்சுக்கிட்டு லஞ்சம் கொடுத்து அலைய வேண்டாம், அலைய முடியாது. உங்களை யார் அலைய சொன்னாங்க? எல்லாம் குமாரசாமி பார்த்துப்பாரு. குமாரசாமி எதுக்காக இருக்காரு? அவருக்கு தான் எல்லா இளவும் தெரியும். குமாரசாமி, குமாரசாமி.
குமாரசாமி பணிவுடன் உள்ளே வந்தான். அவன் முகத்தில் எந்தவித சலனமும் இல்லை. என்னங்கய்யா? அவர்கள் இரண்டு பேரையும் கண்ணோடு கண் பார்க்காமல் என்ன வேணும் என்றான் குமாரசாமி. அந்த பார்வையை அர்த்தம் பண்ணிக்கொள்ள எத்தனையோ முறை ராமச்சந்திரன் முயன்றிருக்கிறார். அது என்ன பார்வை? அலட்சியமா, ஆணவமா, தன்னிறக்கமா? சந்தர்ப்ப வசத்தால் நான் உன்னிடம் சேவகன் பண்ண விதி பணித்திருக்கிறது, அதற்காக ஒரு சுயமரியாதையை இழக்க வேண்டியதில்லை என்று எப்படியோ சொல்லும் பார்வை அது. குமாரசாமி, பாப்புலையா கேச போலீஸ் கிட்ட இருந்து மீட்க வேண்டியது உங்க பொறுப்பு. எவ்வளவு ஆனாலும் சரி, காதோடு காது வச்சாப்புல முடிச்சிட வேண்டியது என்ன என்றாள் தாரணி. பெரிய ஐயா என்ன சொல்றாரு என்றான் ராமச்சந்திரனை பார்த்து. ஐயாவும் அதேதான் சொல்றாரு என்றாள் தாரணி. குமாரசாமி ராமச்சந்திரன் மேல் வைத்த பார்வையை சற்று நேரம் விளக்காமல் காத்திருந்தான். பின் சென்றான். செய்திருவாரு, அவருக்கு தெரியாதவங்க யாரும் இல்ல. எப்படியாவது முதல்ல இவனை பெங்களூருக்கு அனுப்பணும். இல்ல இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதா? Don't be ridiculous. இவனுக்கு என்ன வயசு தெரியுமா? பத்தொன்பது என்றார் ராமச்சந்திரன் கடுப்புடன். இல்ல இருபது, இந்த மாசிக்கு இருபத்தி ஒன்னு. இருபத்தோரு வயசெல்லாம் கல்யாணம் பண்ற வயசா? திலீப் அவர்கள் வேறு யாரையோ பற்றி பேசிக் கொண்டிருப்பது போல தன் படுக்கையில் உட்கார்ந்து சார்லி பிரவுன் காமிக்ஸ் படித்துக் கொண்டிருந்தான். ஏ கே ஆர் பொண்ணு இவனுக்காக காத்திருக்காங்க. அவனுக்கு கல்யாணம் பண்ணி பொறுப்பு கொடுத்து பிசினஸ்ல விட்டுறதுதான் உத்தமம். அதை போல அழிவு நோக்கிய செயல் இருக்க முடியாது. இவனாவது பிசினஸ பாத்துக்கிறதாவது. கஞ்ச அடிக்காம நாலு நாள் இருக்க பழகட்டும் முதல்ல. அவனை பெத்ததுக்கு எத்தனை பாக்கியம் பண்ணிருக்கோம் பாரு என்று அழுத்துக் கொண்டார் Ramachandran. Daddy, I don't smoke bad, சொன்னா நம்புங்க என்றான் எரிச்சலுடன் உரத்த குரலில். சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன பண்றது, பெத்தாச்சு, வளர்க்க தெரியாம வளர்த்தாச்சு. அதனால இப்ப எதையும் மாத்திர முடியாது. அடுத்து வர்றதை யோசிக்கதான் வேணும். குமாரசாமி என்ன ரொக்கம் கொடுக்கணுங்கிறாரோ கொடுத்து அதை முதல்ல சரி கட்டிடலாம். எனக்கு என்னவோ இவன் ஜெயிலுக்கு போறதுதான் நல்லதுன்னு தோணுது. நல்ல வக்கீல வச்சு கேச வாதாடினா ரெண்டு மூணு வருஷத்துல அவன் வெளியே வந்துருவான் என்றார் ராமச்சந்திரன் பிடிவாதமாக. போறேன், ஜெயிலுக்கு போகணும்னா நான் போறேன். அதெல்லாம் இல்லைங்க, முதல்ல லஞ்ச ரூட்டை ட்ரை பண்ணட்டும் குமாரசாமி. சரி, லஞ்சம் கொடுங்க என்றான் திலீப். ராமச்சந்திரன் மகனை ஆச்சரியமாக பார்த்தார். இவனால் எப்படி இப்படி பொறுப்பில்லாம இருக்க முடியுது? இவ்வளவு அலட்சியமா? அரகன்சா? அப்படியே உன்னதான் உன்ன என்று அவனை அடிக்க கையோங்கினார். மகன் அவரை எதிர்பார்வை பார்த்து, அடிங்க, தடுக்க மாட்டேன் என்றான். உன்னை அடிச்சா எனக்கு தாண்டா கை வலிக்கும், அப்படி வளர்ந்திருக்க நீ.
பரவாயில்ல அடிங்க என்றான் திலீப். அவன் அம்மா அவன் தலையில் நாலு தடவை நெத்தினாள். நாசமா போறவனே கடங்காரா. அவன் சிரித்து கொண்டே அதை வாங்கி கொண்டான். சிரிக்கிறான் பாரு, வயிற்றுல நெருப்பு அள்ளி போட்டுட்டு. நான் தான் சொல்றேன் இல்ல, அவன் என்ன அடிக்க வந்தான், திருப்பி அடிச்சேன் விழுந்துட்டான்னு. முதல்ல அங்க எதுக்குடா போகணும் என்றார் ராமச்சந்திரன். ஆமா, வீட்டுல என்ன இருக்கு என்றான் திலீப். தாரணி சண்டை விபரீதமாகும் என்பதை சட்டென உணர்ந்து, நீங்க வாங்க அப்புறம் பேசிக்கலாம் என்று அவரை வலுக்கட்டாயமாக முதுகில் தள்ளி அறையிலிருந்து வெளியே செலுத்தினாள். என்ன கேக்குறான் பாத்தியா, இந்த வீட்டுல என்ன இல்லடா என்று முதுகு பக்கத்தில் கேட்டார். அவன் முணுமுணுப்பாய் பதில் சொன்னது நல்ல வேளை காதில் விழவில்லை அவருக்கு. வெளியே வந்தபோது குமாரசாமி அடக்கமாக, விட்டுருங்க, இந்த வயசுக்காரங்க கூட எந்த விவாதத்திலையும் ஜெயிக்க முடியாது, சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பாத்தீங்களா குமாரசாமி என்ன சொல்றான்னு? அட விட்டுருங்க. போன் மணி ஒலித்த போது அதை எடுத்து பேசினார் அவர். அவருடைய பிசினஸ் பார்ட்னர் கரண் அமெரிக்கா போவதால் அதற்கு முன் அங்கிருந்து ஏதாவது வேண்டுமா என்று கேட்டார். சட்டுன்னு உயிர் போறாப்புல விஷம் வாங்கிட்டு வா கரண் என்றார் ராமச்சந்திரன் சலிப்புடன். ராம், அவ்வளவு சுலபமா செத்துறதா என்ன ப்ராப்ளம்? சன்னு தான், வேற என்ன? என்கிட்ட நல்லா பேசுவானே, ஒரு நாள் அனுப்புங்களே என்கிட்ட. அதெல்லாம் தாண்டிட்டான், அப்புறம் பேசலாம் Karan. Have nice trip. Eighty வரைக்கும் போகலாம், என்ன மெயின்டெனன்ஸ்ல எடுத்துடலாம். தாரணி அவர் புஜத்தருகில், எல்லார்கிட்டையும் இதை பறைசாற்ற வேண்டாங்க என்றாள். அத்தியாயம் ஐந்து. கரண் ஏர்போர்ட் டிரான்சிட் லாஞ்சிலிருந்து இலவசமாக போன் செய்தார். ராம், உன் குரல்ல ரொம்பவும் ஏமாற்றமும் கவலையும் தெரிஞ்சது. என்ன ப்ராப்ளம்? உன்னோட சன்னுகிட்ட ஏதாவது ட்ரக்ஸா, இல்ல லீகலா, இல்ல காதலா? காதலா இருந்தா பரவாயில்லையே, எதையோ புடிச்சு கல்யாணம் கட்டி போட்டுட்டா கட்டின பசுவாயிடுவான். அப்படின்னா மத்ததுல ஒன்னா? ரெண்டுமே தான். ராமச்சந்திரனுக்கு ஆஸ்துமா பம்பு தேவையாக இருந்தது. ஒரு முறை வாய்க்குள் அதை கவ்வி நெஞ்சில் அடைப்பை துடைத்து கொண்டார். கரண், அமெரிக்கா போற சமயத்துல உன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம்னு பார்த்தேன். சொல்றத ரகசியமா வச்சுக்க. திலீப் மெரினா கடற்கரையில ஒரு ஆளை சாவடிச்சிட்டான். He was probably under the influence of drugs. சரியா தெரியல. இப்ப போலீஸ்காரங்க லஞ்சம் கேட்கறாங்க. கொடுக்கலாமா வேண்டாம்னு ஒரு டைலமா எனக்கு. கொடுத்தா உத்தரவாதமா காரியம் நடக்குமாமா? அது எப்படி சொல்ல முடியும் கரண்? குமாரசாமி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஆமா, லஞ்சம் கேட்கறது யாரு? ஒரு இன்ஸ்பெக்டர். மேலதிகாரிகளுக்கு அவன் தான் பைப்லைன் போல இருக்கு. கொடுக்காட்டி என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஜெயிலுக்கு நிச்சயம் போவான். நியூஸ் பேப்பர்ல எல்லாம் தலைப்புச் செய்தி எரியும். பிரபல தொழிலதிபரின் மகன் கொலை வழக்கில். நான் வாழ்நாள் பூரா லாயருங்க பின்னாடியே அலையணும்.
கம்பெனி பேரு கெட்டு போகும் ராம். கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். நான் திரும்பி வர்ற வரைக்கும் இது தாங்குமா தெரியலையே. தினம் காலை மாலை ரெண்டு நேரமும் போலீஸ்காரன் வந்துடுறான், செய்தித்தாள் மாதிரி. திலீப் நல்ல பையனாச்சே. ஆமா, நீ தான் சொல்லணும். பிறந்ததுல இருந்தே ட்ரபுள் தான் அவனால. ராம், சமாச்சாரம் யார் யாருக்கு தெரியும்? தாரணிக்கு தெரியும், குமாரசாமிக்கு தெரியும், என்னோட பொண்ணு பிக்கிக்கு தெரியும், கூட இருந்த ரெண்டு மூணு பசங்க. சரி, இனிமே யாருக்கும் தெரியப்படுத்தாத. ஒரு காரியம் செய், நான் ஒரு நம்பர் சொல்றேன். அதுல கணேஷ்னு எனக்கு தெரிஞ்ச லாயர் ஃப்ரெண்டு, உனக்கு தெரிஞ்சிருக்குமே, ஃபேமஸ் லாயர். என் பேரை சொல்லு, அவரை போய் பாரு. இல்ல கார் அனுப்பிச்சு கூட்டி வா. ஆனா யாருக்கும் தெரியாம, மனைவிக்கு கூட தெரியாம. என்ன முடிஞ்சா பிளைட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கணேச கூப்பிட்டு பாக்குறேன். அவரை நான் என்ன கேட்கணும்? போலீஸ்ல பணம் கொடுத்தா காரியம் ஆகுமான்னு விசாரிச்சு கிளியரன்ஸ் கொடுக்க சொல்லு. அதுக்கப்புறம் பணம் கொடு. காரியம் ஆகாதுன்னு சொன்னா ஏன் எல்லா பிரச்சனைகளையும் இப்பவே எதிர்பார்க்கிற? கணேஷ் கிடைக்கிறது கஷ்டம், ஆனா அருமையான லாயர். அவனுக்கு இப்ப ஏகப்பட்ட அசிஸ்டன்ட் இருக்காங்க. அதுல வசந்த்னு ஒருத்தனை அனுப்பிச்சாலும் சரி, கத்துக்குட்டி லாயருங்களை அனுப்பிச்சா ஒப்புக்காத. என்ன, all the best Ram, don't worry, கடவுள் காப்பாத்துவார். ராமச்சந்திரன் விரக்தியாக சிரித்தார். கடவுள் காப்பாத்துறதா இருந்தா என் மகனை அந்த பழக்கத்துல இருந்துன்னா காப்பாத்தி இருக்கணும். இப்ப காப்பாத்தி என்ன பிரயோஜனம்? என்னவோ போக்கரன், ஒன்னும் சரியில்லை. இந்த வருஷமே சரியில்லை. ஜிடிஆர் இஷ்யூ, நாம எதிர்பார்த்த இன்வெஸ்ட்மெண்ட் வரல, ஷேர் ஹோல்டர்ஸ் கொடையறாங்க, இந்த எக்ஸைஸ் கேஸ் வேற. எல்லாத்தையும் விட்டுட்டு பேசாம சதுரங்க பட்டணத்துக்கு திரும்பி போயிடலாம்னு இருக்கேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ இத கவனி. எழுதிக்கிறியா கணேசனோட நம்பர்? போனை வைத்ததும் கரண் சொன்ன நம்பருக்கு செய்தபோது மெஷின் பதில் சொன்னது. நீங்கள் கணேசின் நம்பரை அடைந்திருக்கிறீர்கள். இந்த சமயத்தில் நான் இல்லை, மன்னிக்கவும். பீப் கேட்டவுடன் உங்கள் செய்தியை தெரிவிக்கவும். நம்பரை விட்டு வைக்கவும். கூடிய விரைவில் நான் உங்களை அழைக்கிறேன். ராமச்சந்திரன் போனை வைத்து சற்று நேரம் வெற்று பார்வை பார்த்தார். தாரணி அருகில் வந்து படுக்கையில் அமர்ந்தாள். எதுக்குங்க நாம மன்றாடணும்? பேசாம போலீஸ் செய்யறத செஞ்சுக்கட்டும், அவன் ஜெயிலுக்கே போகட்டும், அப்பதான் அவனுக்கு புத்தி வரும் என்றாள் அம்மா தாரணி. தாரணி, ஒரு ஒரு சமயத்துல ஒண்ணு சொல்ற, நீ நிஜமாவே இத உணர்ந்துதான் சொல்றியா இல்ல? என்ன செய்யறதுன்னே தெரியலைங்க. எப்படிங்க சரியா வளர்த்த புள்ள இப்படி ஆகும்னு புரியவே இல்லைங்க எனக்கு. இதெல்லாம் இப்ப புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுல அர்த்தமே இல்ல. ஆமா, என்ன பண்றான் அவன்? தூங்குறான் நிம்மதியா, கவலை இல்லாம, பயமும் இல்ல அவனுக்கு.
இப்படியே விட்டா சாமியாரா போயிடுவாங்க, அதுக்குள்ள செத்து போயிருவான் பாரு. அப்படியெல்லாம் பேசாதீங்க. ஆமா, கரண் என்ன சொல்றார்? போகாத ஊருக்கு வழி சொல்லுவாரே. அவளுக்கு கரணை பிடிக்காது. ஒரு லாயர் நம்பர் கொடுத்திருக்கான் கணேசன்னு. கேட்ட பேரா இருக்குதே. காசு கொடுத்தா காரி ஆகுமான்னு சொல்லுவாராம். அத நீ யாருகிட்டையும் சொல்லாத. ஒரு வாரத்துக்கு சும்மா இரு நீ. என்ன உங்ககிட்ட கூட சொல்லி இருக்க கூடாதுன்னா. ராமச்சந்திரன் கப்போர்டுக்கு போய் ஒரு பச்சை பாட்டிலில் இருந்து சட்டென்று ஸ்காட்ச் ஊற்றிக்கொள்ள, வேண்டாங்க, ஏற்கனவே மூச்சு வாங்குது உங்களுக்கு. மயிரா போச்சு போ. இருந்தா என்ன செத்தா என்ன, புள்ளிங்க சரியில்லைன்னா என்று கூறி மடக்கென்று அதை விழுங்க அந்த திரவம் அவருள் பட்டாசு சரம் போல இறங்கியது. சரி, யாராவது மியூசிக் போடு என்றார் அவர். தாரிணி கேசட்டை நாட அப்போது போன் ஒலித்தது. எடுத்த போது, மிஸ்டர் ராமச்சந்திரன்? Yes speaking. என் பேர் கணேஷ். இப்பதான் கரண் போன் செஞ்சார் ஏர்போர்ட்ல இருந்து. ஆமா, என்ன ப்ராப்ளம்? கணேஷ், உங்களை பத்தி கரண் நிறைய சொன்னான். உடனே வர முடியுமா? இப்ப வா. ஆமா இப்ப. ராத்திரிக்குள்ள ஒன்னும் ஆகாதுங்க. அன்லஸ். என்ன விஷயம் சுருக்கமா சொல்லுங்க. என் பையன் மூணு நாள் முன்னாடி மெரினாவுல ஒருத்தனை சண்டையில சாகடிச்சிட்டான். போலீஸ்காரங்க லஞ்சம் கேக்குறாங்க. ஐசி கொடுக்க போறீங்களா? இன்னும் நான் சொல்லல. ஆனா கொடுக்கலாமா வேணாமான்னு தீர்மானிக்கிறதுக்கு தான் உதவி தேவையா இருக்கு. வர்றீங்களா? இப்ப கொஞ்சம் லேட்டு. எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்களா? நான் கார் அனுப்பட்டுமா? I have a car. வேண்டாம், காலையில முதல் காரியமா என்னோட அசிஸ்டன்ட் வசந்த் அனுப்புறேன். அவங்கிட்ட விவரமா சொல்லுங்க. ஆமா, உங்க சன் இப்போ உங்க கூட இருக்காரா? ஆமா. பேசலாமா அவர்கிட்ட? இப்ப வா. ஆமா இப்ப. தூங்குறான். சற்று நேரம் மௌனத்திற்கு பிறகு, ஆல்ரைட், காலையில பார்க்கலாம். அதுக்கு முன்ன போலீஸ்காரங்க யாராவது அணுகுனா எத்தனை லஞ்சம் கேக்குறாங்கன்னு விசாரிச்சு வையுங்க. கொடுக்காதீங்க. அமௌண்ட்டை தெரிஞ்சுக்கணும், அப்புறம் எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். சரி Ganesh, good night. Good night Ganesh. உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சுன்னா நிம்மதி தானே இனிமே? இல்ல சார், நிம்மதி அத்தனை உத்தரவாதம் இல்ல. You are in trouble. காலையில சரியா என்ன செய்யறதுன்னு சொல்றனே, சட்டத்தை மீறாம. Okay, good night sir. அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த தாரிணி, என்ன சொல்றார் லாயர்? காலையில சொல்றானா, என்னவோ வினோதமா பேசுறான். அடிய புடிடான்னு ஆரம்பிக்கணும். அவனோட அசிஸ்டன்ட் வரான் வசந்த்னு நாளைக்கு. நான் எழுந்திருக்கலன்னா நீ வந்து என்னை எழுப்பு. சரிங்க. அவர் தூங்குவதற்கு முன் படுக்கையறை வாசலில் திலீப் நின்று கொண்டிருந்தான். அப்பா, உங்க கூட பேசணும் என்றான் திலீப். திலீப், உனக்கு உடம்பு சரியில்லை. இப்ப யார் வர சொன்னது?
சுமாருங்கம்மா, அப்பா கூட பேசணும். என்ன என்றார் விரோதமாக அப்பா. எனக்கு பணம் வேணும். எதுக்கு? கோவா போகணும் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட. ராமச்சந்திரன் கையில் இருந்த ஸ்காட்ச் டம்ளரை அவன் மேல் வீசி எறிந்தார். இங்க எப்படி உன்னை தூக்கு மேடையிலிருந்து காப்பாத்துறதுன்னு நடு ராத்திரியில் அல்லாடிக்கிட்டு இருக்கேன். கோவா போறானா கோவா என்று கோபத்தில் கத்தினார் ராமச்சந்திரன். எதுக்கு டென்ஷன் பண்றீங்கட்ட? எனக்கு எதுவும் ஆகாது. ஜெயிலுக்கு போறதுன்னா போறனே. நீ எங்கேயும் ஊரை விட்டு போக கூடாதுன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்கார். அவனை தான் கணக்கு பண்ண போறீங்களே. இல்ல கேட்டுக்கோ, யாருக்கும் நாங்க பணம் கொடுக்க போறதில்ல. அம்மா என்ன இது? திலீப், எல்லாம் காலையில பேசிக்கலாம்டா, போ. அடுத்த முறை இந்த மாதிரி டம்ளர் எரியாதீங்க. மண்டையில பட்டதுன்னா திருப்பி ஒண்ணு விட்டான்னா ஆஸ்பத்திரி போக வேண்டி வரும்னு சொல்லிடுமா பெரியவர்கிட்ட என்று சொன்னான் அவன் கடுப்பாக. என்ன பேசுறான் பாரு, அவன் தள்ளாடுறத பாத்தீல்ல என்றார் ராமச்சந்திரன். தாரணி அவரை உட்கார வைத்து, நான் என்னங்க பண்ண முடியும்? திருத்த வேண்டியதை நீங்க திருத்தல. ஜப்பான் கொரியான்னு வருஷம் பூரா அலைஞ்சுகிட்டு இருந்தீங்க. அந்த அலைச்சலுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப விலை கொடுத்துட்டு இருக்கோம். வேற என்ன பண்றது? ராமச்சந்திரன் மீண்டும் பச்சை பாட்டிலை நாடினார். அத்தியாயம் ஆறு. ஏ கே ராஜரத்தினம் ராமச்சந்திரனுக்கு தூரத்து உறவு. அவர் தன் மகள் சரண்யாவிடம் செல்போனை கொடுத்து, சாரு, தாரிணி ஆண்டி கூப்பிடுறாங்க என்று கூறினார். சரண்யா போனில், வணக்கம் தாரணி ஆண்டி. நீ வணக்கம்னு சொல்றதே எனக்கு நிறையவா இருக்குமா எங்க வீட்டு மருமகளே. போங்க ஆண்டி, கேலி பண்ணாதீங்க. நீ ஏன் வந்து பார்க்கவே இல்லைன்னு திலீப் கேட்டுக்கிட்டே இருக்காமா. காலேஜ் இருந்துச்சு ஆண்டி, அதான். நீ எப்ப வர சாரு? திலீப் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கான். ஏதாவது தமாஷா பேசி நீ வந்தாலே கொஞ்சம் உற்சாகமாயிடுவான். வரியா? கார் அனுப்பட்டுமா சாரு? சாயங்காலம் வரேன் ஆண்டி. திலீப் கூட இப்ப பேசலாமா? அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீ நேர வாய. சரி ஆண்டி. சரண்யா போனை வைத்தாள். அவள் திலீப்புக்கு சம உயரம் இருப்பாள். பூசின தேகம் முதல் பிரசவத்திலேயே மாமியாகி விடுவாள் என எச்சரித்தது. எடையையும் இடையையும் கவனிக்கவில்லை என்றால் அவள் பருத்து விடுவாள். ஆனால் குழந்தை முகம். அவளுக்கு நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஏன் எலி அணில்கள் எல்லாம் பிடிக்கும். கர்நாடக சங்கீதம் கேட்பாள், ஊயிக்கரால் படிப்பாள். துப்பறியும் நாவல்களை வெறுத்து போய் ஜேன் ஆஸ்டன் படிப்பாள். திலீப்பை சின்ன வயசிலிருந்து குடும்பத்து பொது கல்யாணங்களிலும் அவ்வப்போது விஜய பரிமாற்றத்திலும் சந்தித்து இருவருக்கும் கல்யாணம் என்கிற மறைமுகமான தீர்மானத்தின் லேசான பிரக்ஜை அவர்களுக்குள் இருந்தது. திலீப்பின் தங்கை இல்லாத போது ஒரு முறை அவளை அவன் முத்தமிட முயற்சித்ததை சாமர்த்தியமாக தடுத்திருக்கிறாள். கோபித்துக் கொண்டு ஒரு மாதம் பேசாமல் இருந்தாள். இருந்தும் திலீப்பின்பால் அவளுக்கு ஈடுபாடு இருந்தது உண்மையே. சரண்யா தனக்கு அன்று மாலை நிகழப்போவது தெரியாமல் திலீப்பை சந்திக்க ஒப்புக்கொண்டாள்.
குமாரசாமி இன்ஸ்பெக்டர் கதிர்வேலனை சந்திக்க அவர் கொடுத்த கோட்டூர்புரத்து விலாசத்தை தேடிச் சென்றார். பாதை சடக்கென்று திரும்புவதற்குள் பாலத்தை அடுத்த கோவிலுக்கு அருகில் இருந்த சந்தில் இருந்த வீட்டிற்கு சென்றான். கதவு மணியை அழுத்திய போது உள்ளே சன் டிவி பர் என்று எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. பக்கவாட்டில் இருந்த தற்காலிக ஷெட்டில் மோட்டார் சைக்கிளை துடைத்துக் கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் கதிர்வேலனை முதலில் குமாரசாமிக்கு லுங்கியில் அடையாளம் தெரியவில்லை. கதிர்வேலனுக்கு சிரமம் இருக்கவில்லை. வாங்க குமாரசாமி, பேசிட்டீங்களா? ஆச்சு. வாங்க மாடிக்கு போவோம். மாடியில் பாய் போட்டு ஒரு பெண் சுருதி பெட்டியுடன் சங்கீதம் கற்றுக்கொண்டிருந்தாள். கண் ஜாடையில் அவளை அனுப்பிவிட்டு கதவை சாத்திக் கொண்டார் கதிர்வேலன். ஆஸ்பெஸ்டாஸ் மேற்கூரை தெரியாமல் மறைந்திருந்த உத்திரத்தில் மின்விசிறி தொங்கியது. சுவரில் நாலா பக்கமும் சொந்தக்காரரின் நம்பிக்கைகளை பரிச்சயம் காண முடியாதபடி அத்தனை தலைவர்கள் படமும் இருந்தன. பெரியார், அண்ணா, ராஜாஜி, திருவிகா, லெனின். என்ன பாக்குறீங்க? எல்லாம் எங்க அண்ணனது. இது அவர் வீடுதான். போனது அண்ணனோட மக. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. பணம் சேர்த்து வசதியா ஒரு பிளாட்டாவது வாங்கிட்டு பண்ணிக்க போறேன். அதுக்குதான் இத்தனை அல்லாட்டம். குமாரசாமி சுற்றிலும் நோக்கினான். ஒரு ஜப்பானிய ஏசி உரை பிரிக்காமல் ஓரத்தில் இருந்தது. என்ன சொன்னார் மிஸ்டர் ராமச்சந்திரன்? தரேங்கிறாரு. முதல்ல பேமெண்ட் எவ்வளவுன்னு தான் தெரியணும். சொன்னனே. இல்ல, நீங்க சொல்லலீங்க. ரெண்டு தவணையா பன்னெண்டு பன்னெண்டு லட்சம். ஆமா, அதாவது மொத்தம் இருபத்தி நாலு. அவ்வளவுதான். எப்படி டிராப்டாவா? விளையாடுறீங்களா குமாரசாமி? கேஷா? அவ்வளவு கேஷ் கலெக்ட் பண்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டங்க. உங்க ஐயா பணக்காரன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பணக்காரர் தான். அவர்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தும் யூனிட்டுங்க. ஐவிபிங்கிற ஷேர் சர்டிபிகேட் எல்லாம் ஒயிட்ல தான். இந்திர விகாஸ் பத்திரமா வாங்கிப்பீங்களா? ஏறக்குறைய கேஷ் மாதிரி தான் அதுவும். கையெழுத்து போடுற எந்த சமாச்சாரமும் கூடாது குமாரசாமி. அதை என்ன செய்வீங்களோ டிரா பண்ணி முதல் தவணையை ரெண்டு நாள கொடுத்துருங்க. கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து கேஸ் என்னாச்சுன்னு போன் வந்துகிட்டே இருக்குது. ஜூனியர் விகடன் பாத்தீங்கல்ல, அதுல கூட இந்த கேஸ பத்தி போட போறாங்களாம். வார இறுதிக்குள்ள அரெஸ்ட் பண்றதா சொல்லியிருக்கோம். நீங்க அதை எப்படி சமாளிப்பீங்க? எவ்வளவோ முறை இருக்கு குமாரசாமி. பாடி ஐடியில குழப்பம் ஆயிருச்சுன்னு தாமதிக்கலாம். இறந்தது யாருன்னு நல்லாவே தெரியும்னாலும் ப்ரொசீஜர்ல எவ்வளவோ சிக்கல்கள் கொண்டு வரலாம். இறந்தவன் பேரு அஜய்குமார், சிந்திக்கார பையன். அந்த சரிங்க, அமௌண்ட் கொடுக்கறதுன்னே வச்சுக்கோங்க. உங்களால என்ன செய்ய முடியும்னு எஜமானர் கேக்குறாரு. உத்தரவாதமா கேஸ் விசாரணை நம்ம பேர்ல வராம இருக்குமா?
என்ன இப்படி சொல்றீங்க? பையன் மேல அரெஸ்ட் வாரண்ட் வச்சிருக்கேன், காட்டட்டுமா? அத அதை ரத்து செய்யணும் முதல்ல. உத்தரவாதமா அதுக்கு நீங்க வேணா ஒண்ணு செய்யுங்க. நியூஸ் பேப்பர்ல அல்லது டிபார்ட்மெண்ட்ல எஃப்ஐஆர் மேல நாங்க எடுத்த ஆக்ஷன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு கேஸ் க்ளோஸ் ஆனதை பார்த்துட்டு ரெண்டாவது பேமெண்ட் பண்ணுங்க. ஆனா முதல் பேமெண்ட் இப்பவே கொடுத்தாகணும். இதுவே அதிக தொகையாச்சே, கலெக்ஷன் பண்றதுக்கே நாலு நாள் ஆகுமே. அவர் புருவங்கள் சுருங்கின. உங்க பையன் உசுருக்கு இது அதிகமா சொல்லுங்க? நாலு நாளெல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது. நான் போன் பண்ணிடுறேங்க. இருங்க இருங்க, பணம் யாருக்கு போகுதுங்கிறீங்க? எனக்கா? எனக்கு பத்துல ஒரு பாகம் வந்தா சரி. மொத்தமா எனக்கு மேல பத்து ஆபீசருங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பணம் போகுதுங்க. நான் செய்யறது போஸ்ட் ஆபீஸ் வேலை. அந்த பையன் மேல எல்லா சாட்சியமும் வலுவா இருக்குது. சந்தேகத்தின் பேர்ல கேள்வி கேட்காம கைது பண்ணி போலீஸ் கஸ்டடியில வச்சு ஜுடிஷியல் கஸ்டடிக்கு மாத்திரலாம். எனக்கு ஒரு சந்தேகம் சார் என்றான் வசந்த். நான் என்ன செய்யணும்? ராமச்சந்திரன் வீட்டின் ஆபீஸ் முன்னறையில் ராமச்சந்திரனுக்கு எதிராக வசந்த் உட்கார்ந்திருந்தான். முகத்தில் ஒரு பரபரப்பு காணப்பட்டது. கண்கள் அடிக்கடி எதை தேடி அலைகின்றன என்று சொல்வது சிரமமாக இருந்தது. எங்க இருக்கீங்களே என்றார் ராமச்சந்திரன். நரமுடியெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கேங்க. வக்கீலுங்க கொஞ்சம் ஓல்டு கெட்டப்ல தெரிஞ்சாதான் நம்பிக்கை வரும்னு கணேஷ் சொல்லுவாரு. அதனால இப்பெல்லாம் தலை வர ஆரம்பிச்சிருக்கேன். அதுலயே அஞ்சு வயசு கூடுதுங்க. வசந்த், நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் பணம் கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது தான். குமாரசாமி போயிருக்கான், என்னங்கிறத போன் பண்ணி சொல்லுவான். கொடுத்தா காரியம் நடக்குமா? அதுக்கு என் உதவியே வேண்டாங்க. காரியம் நிச்சயம் நடக்கும். லஞ்சங்கிறது அவ்வளவு உபயோகமான வஸ்து. இந்தியால அதுக்கு மட்டும் நியாயத்துக்கு கட்டுப்படுவாங்க. பணம் கொடுத்தா காரியம் நிச்சயம் நடக்கும் என்றான் வசந்த். அப்போது போன் ஒலித்தது. அதை எடுத்து என்ன குமாரசாமி கொஞ்ச நேரம் கேட்டுக்கொண்டிருந்தார். வசந்த் சுற்றிலும் பார்த்தான். அனாவசிய அலங்காரங்கள் நிறைந்திருந்தன. செல்வச் சிறப்பில் வழியும் பிரதேசம். டோஜோ வந்து ஒரு முறை வாசனை பார்த்தது. வசந்த் கால்களை சோஃபாவில் உயர்த்தி கொண்டு கடிக்குங்களா என்றான் பயந்தபடியே. கடிக்காது, அது நாய்க்கு தெரியுமா? பேர் என்னங்க? டோஜோ. டோஜோ, என்னை கடிக்கிறதுல எதுவும் உனக்கு பயன் இல்ல, டேஸ்டே கிடையாது. டோஜோ புரிந்தது போல வாலாட்டியது. வேலைக்காரர் கொண்டு வந்த பிஸ்கட்டை வசந்த் ஜாக்கிரதையாக அதை பார்த்து கொண்டே கடித்தான். போனை வைத்ததும் இருபத்தி நாலு கேக்குறாங்க கேஷா. பரவாயில்லைங்க, அதாங்க தற்போதைக்கு ரேட்டு இருக்கிற விலைவாசியில. நோ, என்ன தேசம்பா இது என்று அலுத்துக் கொண்டார் அவர். கொடுக்க போறீங்களா என்று கேட்டான் வசந்த். வேற வழி இருக்குதா? இருக்குது, ஒன்னு செய்யுங்க, பையனை அரெஸ்ட் பண்ணட்டும்.
மெட்ரோபாலிட்டன் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுல முதல்ல எடுத்துப்பாங்க. அங்க போய் வாதாடி சந்தேகத்தை கிளப்பிடலாம் பிரிலிமினரிலேயே. பையன் ஜெயிலுக்கு போக வேண்டி வருமா? கொஞ்ச நாளைக்கு போகட்டுமே, அது அவனுக்கு நல்லது கூட நடக்கலாம். விவேகானந்தர், ராமகிருஷ்ணர்னு புஸ்தகம் எல்லாம் கொடுப்பாங்க. வேண்டாம் வசந்த், விஷயம் பெருசாயிடுச்சுன்னா அது எங்க கம்பெனியை பாதிக்கும். யூரோ இஷ்யூ இருக்கிற சமயத்துல கம்பெனி தாங்காது, ஷேர்ஸ் விழுந்துரும். உங்களுக்கே தெரியும், டோஜோ தும்மினா கூட எங்க ஷேர் விழும். பைத்தியக்கார மார்க்கெட் இந்த ஷேர் மார்க்கெட். கொடுக்கறதா இருந்தா எனக்கு வேலை இல்லைங்களே என்றான் வசந்த். இருக்கு வசந்த், கொடுக்கிற பொறுப்பை நீங்க எடுத்துக்கிட்டு. இல்லைங்க, நான் லாயர், கொரியர் இல்ல. ஆமா, இன்ஸ்பெக்டர் பேர் என்ன? கதிர்வேலன். ரெண்டு தவணையா கேக்குறாராம். காரியம் முடிஞ்சவுடன் ரெண்டாவது தவணையை கொடுத்தா போதுமா? கொடுத்துருங்க. இந்த சூழ்நிலையில ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும். பன்னெண்டு லட்சம் உங்களுக்கு பெருசு இல்லையே. இல்ல, அப்ப கொடுத்துருங்க. உங்க சீனியர் கணேசும் இதை தான் சொல்வாரா? நான் போய் அவரை இத பத்தி பிரீஃப் பண்ணணும் அவருக்கு. ஒண்ணு வேணா செய்யுங்க, ஒரு வாரம் டைம் கேளுங்க. கதிர்வேலன் தனியா இயங்குறாரா, பணம் மேல போகுதான்னு என்னால கண்டுபிடிக்க முடியும். ஆனா அதுக்குள்ள அவர் அவசரப்பட்டுட்டா? கவலையே படாதீங்க, லஞ்சம் கேட்டாச்சுல்ல, இன்னும் மூணு முறையாவது அணுகுவாங்க. ஏலம் போடுற மாதிரி ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்னு. அப்போது திலீப் மாடியிலிருந்து உள்ளே வந்தான். டேட், பணம் கேட்டனே. மீட் வசந்த், லாயர். உன்னை இவருதான். டேடி, பணம் கேட்டனே என்றான் வசந்தை ஏறிட்டு கூட பார்க்காமல். ஓ, இவர்தானா கதாநாயகன் என்றான் வசந்த். இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம்.